சிறுத்தை சிவாவும் தல அஜித்தும் மூன்றாவதாக இணைந்திருக்க படம் vivegam. அஜித் நடித்த படத்திலேயே பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டு வர படமும் vivegam தான். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்டமாக தயாரிச்சுட்டு வருது. படப்பிடிப்பு பெரும்பாலும் வெளிநாட்டிலேயே படமாக்கப்பட்டு வருது. ஆகஸ்ட் மாதம் வெளியாக இருக்கும் இந்த படம் இதோட டீசர் நேற்று முன்தினம் நள்ளிரவில் இணையதளங்களில் வெளியிடப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னதாகவே படத்தோட டீசர் சமூக வலைதளத்தில் வெளியாகி அந்த படக்குழுவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் படத்தோட டீசரை எடிட்டர் ரூபனோட அசிஸ்டன்ட் தான் கசிய விட்டிருக்காருன்னு சில இணையதளங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. இந்த தகவல் ரூபனுக்கு தெரிய வர அதனை அவர் மறுத்துட்டாரு. இந்த தகவலை வெளியிட்ட நிறுவனங்களுக்கு editor ruben எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இதை குறித்து அவர் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தெரிவித்ததாவது, vivegam படத்துல என்னோட குழுவில யார் யார் வேலை பார்க்கறாங்கன்னு தெரியுமா? தவறான தகவல்களை பரப்பாதீங்க. அப்படி பரப்பினா என்னோட பெயரை பயன்படுத்தியதா சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. மேலும் நாளுக்கு நாள் சமூக வலைத்தளங்களோட போக்கு எங்கெங்கயோ போயிட்டு இருக்கு. வேண்டாத தகாத தகவல்களை எல்லாம் பரப்புற மீடியா நண்பர்களே, நீங்க செய்தியை பதிவிடுறதுக்கு முன்னதாக கொஞ்சம் யோசிங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. ரூபனோட இந்த ட்விட்டை பார்த்த அந்த செய்தி நிறுவனம் மன்னிப்பு கேட்டு அந்த பொய்யான தகவலை அழித்து விட்டதாக குறிப்பிட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.